வணக்கம் நண்பர்களே. திமுகவில் அழகிரி, ஸ்டாலின் இருவருமே கருணாநிதியினுடைய வாரிசுகள். இருவரிடம் வெவ்வேறு விதமான அரசியல் அணுகுமுறை தன்மை உண்டு. அந்த வகையில் அழகிரி அவர்கள் மதுரையில் இருக்கும்போது என்ன மாதிரியான ஒரு அரசியல் ஆளுமையை கையாண்டார், ஸ்டாலின் இப்போது என்ன கையாண்டு கொண்டிருக்கிறார், சின்ன ஒப்பீடு. இதனால் 2026 தேர்தலில் என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும்? பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் Subscribe பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் என்னுடைய பதிவுகள் வந்து சேரும். எப்போதுமே தன்னுடைய பின்பற்றாளர்கள், தன்னுடைய வார்த்தைக்கு கட்டுப்படுபவர்களை அழகிரி அவர்கள் ஒரு நாளும் கைவிட்டதில்லை. இது மதுரை சார்ந்த அந்த சுற்றுப்புறங்களில் இருக்க மாவட்டங்களில் உள்ளவர்களுக்கு மிக நன்றாக தெரியும். ஏன் மதுரையை கடந்தும் அவருடைய செல்வாக்குண்டு. திமுகவில் மொத்தத்தில் ஒரு கணிசமான செல்வாக்கை வைத்திருப்பவர் அழகிரி. ஆனால் அவருடைய மகனுடைய உடல்நிலை காரணமாக அவர் தீவிர அரசியலிருந்து விலகி இருக்கிறார். இன்னமும் அவர் தீவிர அரசியல் வந்துவிட்டார் என்று நான் சொல்லவில்லை. ஆனால் ஒரு மாபெரும் உண்மை என்னவென்றால், அழகிரியினுடைய ஆதரவாளர்கள் இன்றளவும் அதே உணர்வுடன் அதே வேகத்துடன் காத்திருக்கிறார்கள். எப்படியும் 2026 ஒரு பழைய விசுவாசத்திற்காவது நமக்கு ஒரு சீட் கிடைக்கும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் அவர்களுக்கு சீட்டு கொடுத்தால் மீண்டும் அழகிரியின் கை ஓங்கி விடுமோ என்ற ஒரு அச்சத்தில் திமுகவில் இருக்கக்கூடிய பல சீனியர்கள், இன்க்ளூடிங் ஸ்டாலின் கூட வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் யோசிப்பாங்க. என்னதான் அவருக்கு அண்ணங்கிற பாசம் இருந்தாலும் கட்சின்னு வரும்போது கொஞ்சம் பயம் வரும் அவருக்கு. இந்த சூழலில் அழகிரியின் ஆதரவாளர்கள் 2026 திமுகவை ஆதரிப்பார்கள். அதில் இன்னும் அவர்களுக்கு மாற்று கருத்து இல்லை. ஏனால் அவங்க வந்து கருணாநிதி அழகிரியுடைய வழியை பின்பற்றி வந்தவங்க. திமுக அழிக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. ஆனால் தொடர்ந்து தங்களுடைய அரசியல் எதிர்காலம் கேள்விக்குறியாகும், நமக்கு இனி அரசியலே இல்லை என்ற நிலை வந்தால் அவர்கள் எதிரான நிலை எடுப்பதற்கு தயங்க மாட்டார்கள். எதிரான நிலைனா என்ன? மாற்றுக் கட்சினா அதிமுக போக முடியாது. ஏன்னா தீவிர திமுக விசுவாசிகளாக இருந்து தான் அழகிரியுடைய ஆதரவாளர் இருந்திருப்பாங்க. இப்போது இருக்கிற ஒரே வழி தவாக்காவுக்கு போகிறது தான். தவாக்கெல்லாம் ஏற்றுக்குவாங்களான்னு தெரியாது, அது வேறு பக்கம். ஆனால் திமுகவினுடைய வாக்குகள் சிதறும், பிரியும். இந்த ரெண்டு வேளையும் ஒருவேளை அழகிரியினுடைய ஆதரவாளர்களை அடையாளம் கண்டு ஊக்கப்படுத்தி அவர்களுக்கு தகுந்த முறையில் ஒரு அங்கீகாரம் கொடுத்து, சீட்டு கொடுத்தா தான் அங்கீகாரம்னு இல்லை, தேர்தலில் சீட்டு கொடுத்தா அங்கீகாரம் இல்லை, ஏதோ ஒரு வகையில் அங்கீகாரம் கொடுத்து அவர்களை நுணுக்கமாக சாதுரியமாக திசை திருப்பும் சக்தி ஸ்டாலின் இருக்கணும். நான் இவ்வளோ நேரம் சொன்னதெல்லாம் அப்படி இருக்கானே எனக்கு தெரியல. அவருக்கு ஒரே நோக்கம் எப்படியாவது உதயநிதியை வந்து முதலமைச்சராக்கணும். ஆனால் அதுக்காக சில வேலைகளை பார்க்குறாரு, அதெல்லாம் ரொம்ப வெளிப்படையாகவே தெரியுது அது பண்ணுறாருன்னு. ஆனால் அழகிரியின் ஆதரவாளர்களை அரவணைத்து கொண்டால் இன்னும் சரியாக இருக்கும் ஸ்டாலினுக்கு. தொடர்ந்து பேசுவோம்.